தமிழர்னு பேசுறதுலாம் இன துவேஷம், இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி? தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி? திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன்? யாரு திராவிடன்? அது எப்படி தமிழர் இல்லாத இங்க ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா? அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு முரண் இருக்கா? ஒரு முரண் இருக்கா? சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா. ஆனால் ambedkar உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர். இவர் என்ன? இவர் யார்? முதல்ல சிந்திச்சது, பேசியது, எழுதியதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. தமிழ் சனிய. தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டீங்க. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். இது ஒருத்தன் எதிர் நிக்க முடியாது, கருத்தியலாவோ அரசியலாவோ. சும்மா வந்து பேசிக்க கூடாது.
periyar வந்து இப்ப நம்ம periyar இப்போ இல்ல, periyar பெரியாரை பத்தி பேசுறவங்கள்ட்ட நீங்க ஒரு உதாரணம் இல்ல.
பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க periyar இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார், எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
இல்ல, நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும் போது கருப்பு சட்டை போட்டு அவரு அவரு periyar என்னோட தாத்தா, periyar என்னோட தாத்தான்னு சொல்லிட்டு நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க. நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
periyar எங்களோட என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க. இப்ப பெரியாரை பத்தி வந்து
ஆமா, இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்?
மாறி மாறி பேசுறீங்கன்றது.
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன். படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் தை என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான். எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சு போயிடும். கொஞ்சம் ஆம்பலட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம். வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு, முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசிடுங்க. முகமதியர், அதாவது இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள். இந்த கும்பல்கள், இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார்? பார்ப்பனன் எதிரி. நம்மில் கீழானவர், அந்த கீழானவன் யார்? நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது, அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது. அதானே உங்க கோட்பாடு. சமதர்ம சமூகம், சமத்துவம், அதானே சமூக மாற்றம், அதானே சமூக முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம். நமக்கு கீழே உள்ளவர்கள், கீழானவர்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மினம் அது எங்க? அந்த அது எந்த இனம்? எந்த இனம்? நம்மில் கீழானவர்கள், நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா? அது யாரு? உங்கள கீழானவன் யாரு?
யாருன்னு சொல்லுங்க. அதனால ambedkar மாதிரி இல்லை, எனக்கு நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே. நம்மில் கீழானவர், அதை யார் இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை. இந்த திராவிடம் தான், இந்த பெரியாரிய கோட்பாடு தான், இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதை எப்படி? இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி ஏற்கிறீங்க? எப்படி எதிர்க்கிறீங்க? பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு முகமதியருக்கு அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலாக பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல. தமிழர்னு பேசுறதுலாம் இன துவேஷம், இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி? தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி? திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன்? யாரு திராவிடன்? அது எப்படி தமிழர் இல்லாத இங்க ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா? தனியா இருக்கா? இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல? மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களையெல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல. அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான், கம்பன் வந்தான், கபிலன் வந்தான், இளங்கோ வந்தான், ஔவை அறிவு மூதாட்டி வந்தால், இத்தனை இலக்கியங்கள், இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது. உலகிலே ஆகச் சிறந்த வாழ்வியல் நன்னறி வகுத்து கொடுத்திருக்கான் வள்ளுவன். உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது? படிக்க வைக்காம தான் வந்ததா? அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களாம் குப்பையா? இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு, அதையெல்லாம் நீங்க குப்பைங்கிறீங்க. வள்ளுவன் ஒரு முட்டாப்பைய, கம்பன் ஒரு முட்டாப்பைய, அவன் ஒரு எதிரி, இளங்க ஒரு எதிரி, இதை இதெல்லாம் எதிரிங்கிறீங்க. படிக்கவே இல்லைன்றீங்க. நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரதி. அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு முரண் இருக்கா? ஒரு முரண் இருக்கா? சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா. ஆனால் ambedkar உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர். இவர் என்ன? இவர் யார் முதல்ல? அவன் ஆகப்பெரும் தத்துவார்த்தவாதி. இவர் யாரு? தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது. அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி. வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா? அண்ணல் ambedkar கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா, ஒரு இனத்திற்கா, உலக பொதுமைக்கா? சொல்லுங்க, உலக பொதுமைக்கா? இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா, ஒரு சமூகத்திற்கா, ஒரு நாட்டுக்கா, உலக பொதுமைக்கா? Universal thoughts. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது யாருக்கானது? அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க.
சிந்திச்சது, பேசியது, எழுதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது. தமிழ் சனியே. தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி. சரி, நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு? எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை? இந்த சனியன்ல தானே, இந்த சனியன்ல தானே பேசுனீங்க. அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது? ஆதாரம் என்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க, நான் எடுத்தாரேன் ஆதாரம். இப்ப நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல, நாங்க என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேளு, நான் தரேன். எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டீங்க. இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம். இது ஒருத்த எதிர் நிக்க முடியாது, கருத்தியலாவோ அரசியலாவோ. சும்மா வந்து பேசிக்க கூடாது. எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு? எந்த கேள்விக்கு பதில் இருக்கு? பார்ப்பன துலுக்கன், பார்ப்பன துல் பார்ப்பனு எதிரி, துலுக்கனு எதிரி. என்னை போய் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குங்கிற இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு பேசியிருக்காரு. பேசியிருக்காரா இல்லையா? எழுதியிருக்காரு, வேற நாட்டவர்னு எழுதியிருக்காரு. இதேதான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்லுது, இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு. அதே தான் நீங்க சொல்றீங்க, ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் குரல். நாங்கள் என் இன மக்கள்ங்கிறோம். இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள். சரி, இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு? நீங்க யாரு? periyar நீங்க யாரு? இங்க இருக்கிற இஸ்லாம் கிறிஸ்தவன் யாரு? அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீகுடி மக்கள், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா? அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா, அவன் கொடுத்த இடஒதுக்கீடே தப்புன்னா எப்படி? ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரண் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும். எந்த இடத்துல எங்களுக்கு நின்றீங்க? என் மொழியே இழிவு, அது ஒரு சனியா, அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன அன்னைக்கே உங்க கோட்பாடு சரிஞ்சு போச்சு. மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, வரலாறு, அறிவியல், அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான். மறுக்க முடியுமா? அப்ப அந்த மொழியே இல்லைன்னா நீங்க என்ன முற்போக்கு, என்ன சமூகம், சீர்திருத்தம், எது என்ன இருக்குது? இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க. பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு எனக்கு சான்று கேளுங்க தரேன். இப்ப நான் தந்த தந்த சான்று பத்தல, அவ்வளவுதானே?
சார் உங்ககிட்ட அது உங்க நீ பேசுனது நீங்க பிறர் வெளியிடணுன்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
வந்து கேளு. நான் தாங்க வெளியிட்டு இருக்கேன்.
வெளியிட்டீங்க சார், அவங்க ஆதாரம் வெளியிடணும்னு அரசுடைமை நீங்க
ஏங்க நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன்ட்டு ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்க, எடுத்து வெளியிடுங்க.
சார் இதே seeman சார் இதே seeman வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும், அப்போ வந்து periyar தேவைப்பட்டாரு, இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க.
போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க, தமிழ் தேசிய அரசியல் எதிர், தமிழ் தேசியம் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து. திராவிடர்னு தனி இனம் இருக்கு, திராவிடம்னு நாடு, திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு? யாரு திராவிடம்? நீங்க திராவிடரா?
இல்ல சார், நீங்க தான் இப்போ பெரியாருக்கு இல்ல சார்,
நீங்கள் என் என் இன முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை, எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது.
இதே இதே
நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். periyar தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டவாள்?
சார், அதான் பேசணவங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கைகளை அதாவது பெரியார் இல்ல இல்ல சார், periyar வந்து இப்ப நம்ம periyar இப்போ இல்ல, periyar பெரியாரை பத்தி பேசுறவங்கள்ட்ட நீங்க ஒரு உதாரணம் வச்சுல
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க periyar இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார் எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
சார், நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும் போது கருப்பு சட்டை போட்டு அவரு அவரு periyar என்னோட தாத்தா, periyar என்னோட தாத்தான்னு சொல்லிட்டு நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. வேற என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்கிற திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
periyar என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லிருக்கீங்க. இப்ப பெரியாரை பத்தி வந்து
ஆமா இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்?
மாறி மாறி பேசுறீங்கன்றது
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. என் இனச்சாவல தான் இவெல்லாம் திருட்டு பையன் எனக்கு எதிரானவன் தெரிய வருது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடம் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்தது தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்குமா சார்?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன். அதுக்கு குறுக்க வந்து இது periyar, இது திராவிட மாடல், periyar இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க? சிங்காரவேலர், சீவானந்தா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இந்த கியாபை விஸ்வநாத முத்தமிழ் காவலர், அண்ணல் தங்கம், மறைமலை அடிகள், இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தர் இருக்கான் எங்க பாட்டன் வ உ சிதம்பரனார். அவன்லாம் ஒண்ணுமே செய்யல, இவர் மட்டும்தான்.
இல்ல இல்ல இல்ல
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை.
இல்ல சார், நீங்க இதே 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 பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? periyar வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்க வேணுமா?
சார், நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி உங்க கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு உங்க வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க எப்படி எதிர்கொள்ள
அதான் நான் அதை பெருமையா என் என் மனைவி கிட்ட சொன்னேன், அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு. இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க, நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லியிருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து போய் தை என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான். எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான், எரியிற செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும், கொஞ்சம் புதுசா இருக்கணும். முட்டையை வந்து நாட்டுக்கோழி முட்டையா எரிங்க, அது அப்படியே இருந்தா கூட உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஆம்லெட்டா போட்டு வீசுங்க. அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம், தூக்கலா வெங்காயம், வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு, முடிஞ்சா மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு வீசிடுங்க.
சார்?